லாஸ்ட் பார்ட்ல குசா லவா கிட்ட, அண்ணா, நாம் அயோத்திக்கு சென்ற பின் நம்முடைய கடமையை நிறைவேற்றுவோம், அயோத்திய மக்களின் தீய எண்ணங்களை அகற்றுவோம்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே குரு அவர்களிடம் இருள் சூழ்ந்து விட்டது, ஆதலால் நாம் இங்கேயே தங்கிக் கொள்ளலாம்னு சொல்றாரு. உடனே லவா குஷா நெருப்பினை மூட்டுவதற்காக குச்சிகளை எடுக்க போறாங்க. ஆனா அங்கிருந்து எந்த குச்சிகளை எடுத்தாலும் அது ஈரமா இருக்கு. சரின்னு மரக்கிளைகளை தொட்டு பாக்குறாங்க. அதுவும் ஈரமா தான் இருக்கு. ஆனா தரையை தொட்டு பார்த்தா நிலம் வறண்டு போயிருக்கு. அதுக்கு லவா, மழையும் இல்லாம தரையும் நனையாம இந்த கிளைகள் மட்டும் எப்படி நனைஞ்சிருக்குன்னு கேக்குறாரு. இது ஏதோ தீய சக்தியின் வேலையாகத்தான் இருக்க வேண்டும்னு லவா சொல்ல உடனே இருவரும் முன்னோக்கி சென்று பார்க்கறாங்க. அங்கு ஒரு பெரிய சிங்கம் நின்று கொண்டு இருக்கிறது. அதை பார்த்த குஷா, அண்ணா, இந்த சிங்கம் என்ன இவ்வளவு பெரியதாக இருக்கிறது? இது சிங்கமா இல்ல யானையான்னு கேக்குறாரு. அதுக்கு லவா, இது சாதாரண சிங்கம் கிடையாது, இது தீய சக்தியின் வேலை. நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன் அல்லவா, நாம் அயோத்தியை அடைவதற்குள் நமக்கு தீய சக்திகளால் பல தடைகள் ஏற்படும் என்று. இந்த சிங்கத்தை எதிர்கொள்ளாமல் நாம் செல்ல முடியாதுன்னு லவா சொல்ல, அதற்கு குஷா, நாம் எவ்வளவோ வீரர்களை எதிர்கொண்டிருக்கிறோம், இந்த சிங்கத்தை நம்மால் எதிர்கொள்ள முடியாதா என்ன என்று தன்னோட அம்பினை உபயோகிக்கிறாரு. ஆனா அந்த அம்பினால் சிங்கத்தை எதுவும் செய்ய முடியல. இப்ப சூப்பனங்கையோட சிரிப்பு சத்தம் அந்த காடு முழுக்க கேட்க ஆரம்பிக்குது. சூப்பனங்கையின் நிழல் போன்ற உருவம் வானத்துல தெரியுது. இப்ப சூப்பனங்கை லவா குஷா கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. எனக்கு தெரியும், நீங்கள் எந்த தடைகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு சென்று விடுவீர்கள் என்று. ஆனால் இந்த முறை நீங்க என் சக்திகளை மீறி செல்ல முடியாதுன்னு சிரிக்கிறா. அதுக்கு லவா, மறைந்திருந்து தாக்குபவர்கள் வீரர்களாக இருக்க முடியாது. யார் நீ? உன்னை எங்களிடம் அறிமுகம் செய்து கொள்னு சொல்றாரு. உன்னுடைய கதை முடியாமல் இருக்க வேண்டும் என்றால் எங்களுடைய பாதையிலிருந்து விலகி செல்னு குஷாவும் சொல்றாரு. நீங்கள் இருவரும் சிறந்த வில்லாளர்கள்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? என்னுடைய இந்த சிங்கத்தை நீங்கள் வென்றால் மட்டும்தான் நீங்கள் இங்கிருந்து செல்ல முடியும், உங்கள் கடமையையும் நீங்கள் நிறைவேற்ற முடியும்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்க உடனே குஷா, அண்ணா, நாம் செல்வதற்கு எண்ணற்ற பாதைகள் இருக்கு, ஆதலால் நாம் ஏன் இந்த பாதையில செல்லணும், இந்த சிங்கத்தை எதிர்கொள்ளணும், நாம் வேறு பாதையில சொல்லலாம்னு குஷா லவா கிட்ட சொல்றாரு. உடனே சூப்பனங்கை, நீங்கள் இருவரும் வீரர்கள் தானே, பிறகு ஏன் என் சிங்கத்தை பார்த்து பயம் கொள்கிறீர்கள்? அதன் அருகில் சென்று அதனிடம் என்ன ஆபத்து இருக்கிறது என்று பாருங்கள்னு சொல்ல, அப்போ அந்த இடத்துல நிறைய தீப்பந்தங்கள் எரியுது. ஆசிரமத்திலிருந்து நிறைய பேர் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இவர்கள் அனைவரும் எதற்காக இங்கு வந்தார்கள் குஷா கேட்கிறாரு. ஆசிரம பண்டிதர் ஒருவர் சிங்கம் இருக்கும் இடத்திற்கு போனதும் சிங்கம் அவரின் மேல் காலினை வைத்து அமுக்கிட்டு இருக்கு. இதை கண்டு எல்லாரும் பயம் கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இப்ப குசா சூப்பனங்கையோட உருவத்தை தாக்குறாரு. ஆனா அவள் மறைந்து விடுகிறாள். அந்த இடத்திலிருந்து வேற இடத்துல தோன்றி, உங்கள் நண்பர்கள் அனைவரும் இந்த இடத்துல தான் இருக்காங்க, இவங்களுடைய அனைவரையும் விட்டு விட்டு நீங்கள் மட்டும் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீங்களான்னு சிரிக்கிறா. உடனே அந்த சிங்கம் லவா குஷாவை தாக்குவதற்காக வருது. ஆசிரமவாசிகள் எல்லாம் பயப்படுறாங்க. சிங்கம் குஷாவை அடித்து அவரை கீழே தள்ளி விட்டுருது. இப்ப குஷா கையில காயமும் ஏற்படுது. உடனே லவா தன்னோட ஆடையை கிழித்து குஷாக்கு கட்டு போட்டு விடுறாரு. உடனே சோம்கரன், லவா குஷா, நீங்கள் எங்களிடம் நெருங்கினால் உங்களுக்கு தான் ஆபத்துன்னு கத்துறாரு. அதுக்கு குஷா, நீங்கள் அனைவரும் ஆபத்தில் இருக்கும் பொழுது எங்களுடைய ஆபத்தை பற்றி எங்களால் யோசிக்க முடியாதுன்னு சொல்ல, அந்த சிங்கம் அருகில் இருக்கும் ஒரு மரத்தை பிடுங்கி லவா குஷாவை நோக்கி எரியுது. லவாவும் குஷாவும் ஓடி போய் கீழே விழுந்துடுறாங்க. இப்ப அந்த சிங்கம் கீழே விழுந்து கிடப்பவர்களை தாக்குவதற்காக கிட்ட நெருங்குது. அந்த சமயம் குரு அந்த இடத்துக்கு வந்து தன் கையில இருக்கும் தீர்த்தத்தை அந்த சிங்கத்தின் மீது தெளிக்கிறாரு. ஒதுங்கி போ சிங்கமேன்னு சொல்றாரு. உடனே அந்த சிங்கம் மயக்கம் போட்டு அங்கேயே விழுந்துடுது. உடனே குருலவா, குஷா சீக்கிரம் எழுந்து அங்கிருந்து வந்து விடுங்கள், சிறிது நேரம் மட்டும்தான் அந்த மிருகம் மயக்கத்தோடு இருக்கும்னு சொல்றாரு. ஆசிரமவாசிகள் அனைவரும் அந்த சிங்கத்தின் மறுபக்கம் இருக்கிறாங்க. சிங்கம் இவர்களுக்கு நடுவுல மயங்கி விழுந்து கிடக்கு. லவா குஷா குரு கிட்ட, குருவே, ஆசிரமவாசிகள் அந்த பக்கம் இருக்கிறாங்க, நாங்க முதலில் அங்கு செல்கிறோம், பிறகு உங்களை அழைக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்தின் மேல் ஏறி ரெண்டும் பேரும் அந்த பக்கம் செல்ல முயற்சி பண்றாங்க. இது ஒரு தீய சக்தி தான், ஆனால் இது ஒரு விலங்குன்னு சொல்லிட்டு தங்களுடைய காலணிகளை கழட்டி விட்டு சிங்கத்து மேல ஏற ஆரம்பிக்கிறாங்க. குஷாவால ஏற முடியல. இது மிகவும் வேகமாக சுவாசிக்குது. என்னால் ஏறவே முடியவில்லைன்னு கஷ்டப்பட்டுதான் ஏறிட்டு இருக்கிறாரு. ஒரு வழியாக இருவரும் ஏறி சிங்கத்தின் மேல நிக்கிறாங்க. இவர்களை பார்த்ததும் ஆசிரமவாசிகள் சந்தோஷப்படுறாங்க. இப்ப சிங்கம் மெல்லமா எழுந்திருக்குது. உடனே குஷா கீழே விழ போறாரு. லவா தன்னோட அம்பினை பயன்படுத்தி குஷாவை காப்பாத்திடுறாரு. இப்ப இவர்கள் இருவருமே ஆசிரமவாசிகள் இருக்கும் பக்கம் வந்துடுறாங்க. காட்டில் இருக்கும் கொடிகளை பீத்து சிங்கத்தோட மறுபக்கம் போடுறாங்க. குரு அந்த கயிறை பயன்படுத்தி இவர்கள் பக்கம் வந்துடுறாரு. நீங்கள் அனைவரும் ஏன் இங்கே வந்தீர்கள் இன்னல்லவா ஆசிரமவாசிகள்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு சோம்கரன், உங்கள் இருவருக்காகவும் தான் நாங்கள் வந்தோம். நீங்க தானே சொன்னீங்க அயோத்தியில் ராமாயணத்தை அரங்கேற்ற வேண்டும்னு. நமக்கு உதவி பண்றதுக்காகத்தான் இன்னும் சிலரை எங்களோட சேர்த்து கொண்டோம்னு சோம்கரன் சொல்றாரு. இவர்கள் அனைவரும் ராமாயணத்தை கேட்க வேண்டும்னு மிகவும் ஆர்வத்துடன் வந்தார்கள். ஆனால் நாங்கள் இங்கு வந்து பார்த்தது என்னவோ பெரிய சிங்கத்தை தான் சோம்கரன் சொல்ல, உடனே குஷா, கவலை கொள்ளாதே சோம்கரன், இந்த சிங்கத்தால் நமக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்றாரு. அதற்கு சோம்கரன், எனக்கு சிங்கத்தை பார்த்து எந்த பயமும் கிடையாது. ஆனால் எப்பொழுதும் என்னால தானே பிரச்சனை வரும்னு நீங்கள் இருவரும் சொல்லிட்டே இருப்பீங்க. அதை நினைச்சுதான் எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றாரு. இந்த பக்கம் சிங்கம் மயக்கம் தெளிந்து எழுந்திருக்க ஆரம்பிக்குது. இப்ப இவர்கள் அனைவரும் இருக்கும் குகைக்குள்ளே நுழைய பாக்குது. சூப்பனங்கையும் தன்னோட சக்திகளை பயன்படுத்தி அந்த சிங்கத்தின் சக்திகளை அதிகரிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்ப அந்த சிங்கமும் தீய சக்திகள் அதிகமாகி குகைக்குள்ளே நுழைய முயற்சி பண்ணுது. எல்லாரும் ரொம்பவே பதட்டமாகறாங்க. லவாவும் குஷாவும் தங்களுடைய அம்புகளால் சிங்கத்தை தாக்க முயற்சி பண்றாங்க. இருவரும் சற்று பொறுமையாக இருங்கள். இவ்வளவு பெரிய சிங்கம் இந்த உலகிலேயே கிடையாது. இது கண்டிப்பாக தீய சக்தியின் வேலையாகத்தான் இருக்க வேண்டும்னு குரு சொல்றாரு. ஆம் குருவே, நீங்கள் சொல்வது சரிதான். சிறிது நேரத்திற்கு முன் ஒரு பெண்மணி எங்களிடம் பேசினார். அவர்தான் அவரது தீய சக்தியால் இதை உருவாகியுள்ளார்னு லவா சொல்றாரு. அதற்கு குரு, அந்த பெண்மணியை தாக்குவதற்கு உங்களிடம் ஏதேனும் திட்டம் இருக்கிறதான்னு கேட்கிறாரு. அதற்கு குஷா, இன்னும் சிறிது நேரத்துல அதை உங்களிடம் நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லிட்டு லவாவும் குஷாவும் தங்களோட அம்புகளால் அந்த சிங்கத்தை தாக்குறாங்க. இப்ப அந்த சிங்கம் கீழே விழுந்துடுது.
உடனே லவா, இன்னும் சில மணி நேரம் இந்த சிங்கம் கைதியாகத்தான் இருக்கும், அதற்குள் நாம் நம் பிரச்சனையை முடிச்சாக வேண்டும்னு சொல்லிட்டு இருக்க அந்த பக்கம் குஷா அப்படியே மயக்கமாகி கீழே விழுந்துடுறாரு. எல்லாரும் பதட்டமாகி குஷா கிட்ட போறாங்க. உனக்கு என்னவாயிச்சு குஷான்னு லவா அழுதுட்டே இருக்கிறாரு. குஷா கையில இருந்த கட்டை பிரிச்சு பாக்குறாரு. சிங்கத்தால் ஏற்பட்ட கீறல் பெரிய காயமாக மாறியிருக்கு. குருக்கிட்ட இந்த காயம் சிங்கத்தால் ஏற்பட்டதுன்னு சொல்றாரு. உடனே குருவும் இந்த காயத்தினால்தான் குஷாக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு தன்னிடம் இருக்கும் தீர்த்தத்தை அந்த காயத்தின் மேல் தெளிக்கிறாரு. இப்ப காயமும் கொஞ்சம் கொஞ்சமா குணமாக ஆரம்பிக்குது. உடனே குஷாவும் மெதுவா எழுந்திருக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே லவா குஷாவை கட்டிப்பிடிச்சு அழுகிறாரு. இப்ப அந்த காயத்துக்கு மறுபடியும் கட்டு போட்டு விடுறாரு. குஷா, உனக்கு அந்த காயம் வழியை தந்திருந்தால் என்னிடம் சொல்லியிருக்க வேண்டியதுதானேன்னு சொல்றாரு. அதற்கு குஷா, நான் அப்படி சொல்லியிருந்தால் தாங்கள் மட்டும்தான் அந்த சிங்கத்துடன் சண்டை போட்டிருப்பீங்கன்னு சொல்றாரு. உடனே குஷாவை லவா கட்டிப்பிடிச்சுக்கிறாரு. லவா, குருவே, இந்த காயம் சரியாகி விடுமான்னு கேட்கிறாரு. அதற்கு குரு, அருகில் இருக்கும் ஒரு கோவிலில் சபிக்கப்பட்ட ஒரு ரத்தினம் இருக்கு. அந்த ரத்தினம் மூலமாகத்தான் இந்த சிங்கமும் சக்திகளை அடைந்துள்ளது. அந்த ரத்தினத்தை அழித்து ஒண்ணுமில்லாம செய்தால்தான் இந்த சிங்கத்தையும் நம்மால் எதிர்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் குஷாவின் இந்த காயமும் சரியாகும்னு சொல்றாரு. அந்த ரத்தினம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் அதை தேடி செல்கிறேன்னு சொல்றாரு. அதற்கு குரு, அந்த இடத்திற்கு செல்வது அவ்வளவு எளிதல்ல, ரத்தினத்தை போலவே அது இருக்கும் இடமும் சபிக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. உடனே சூப்பனங்கை சிரிக்கும் குரல் அவங்க எல்லாருக்கும் கேட்க ஆரம்பிக்குது. அந்த இடத்திற்கு வந்த சூப்பனங்கை அந்த சபிக்கப்பட்ட இடத்திற்கு செல்ல உங்களை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றேன். அதற்கு லவா, நீ செய்த இந்த விஷயத்திற்கு கண்டிப்பா நீ எனக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். குஷாவை தாக்கியதற்காக நீ கண்டிப்பா வருத்தப்படுவன்னு சொல்றாரு. உடனே லவா குருக்கிட்ட நமக்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கிறதுன்னு கேட்கிறாரு. அதற்கு குரு, குஷாவுடைய வலி இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். சூரிய ஒளி குஷாவின் காயத்தில் பட்டால் அது அவனது வலியை இன்னும் அதிகரிக்கும்னு சொல்றாரு. உடனே லவா, கூடிய விரைவில் நான் வருகிறேன்னு குருவிடம் அனுமதி கேட்கிறாரு. அதற்கு குஷா, குருவே, எனக்கும் சேர்த்து ஆசீர்வாதங்களை கொடுங்கன்னு சொல்றாரு. இல்ல குஷா, நீ என்னோட வரக்கூடாது, நான் மட்டும் தனியா அந்த ரத்தினத்தை தேடி போறேன்னு சொல்றாரு. அதற்கு குஷா, நாம் இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்லை என்றால் முழுமை அடைய மாட்டோம் அண்ணா. நாம் இருவரும் பகவான் ஸ்ரீராமர் லட்சுமணனை போலன்னு குஷா சொல்ல, உடனே குரு, நான் உங்கள் இருவரையும் அழைத்துச் செல்கிறேன்னு சொல்றாரு. அதற்கு குஷா, வேண்டாம் குருவே, நீங்க இங்கேயே இருங்க, நாங்கள் இருவரும் சென்று அந்த ரத்தினத்தை தேடி வருகிறோம்னு சொல்றாரு. லவாவும் குஷாவும் அங்க இருக்கும் கற்களை எல்லாம் எடுத்து ஆயுதங்களை உருவாக்கி ஆசிரமவாசிகளிடம் அந்த ஆயுதங்களை கொடுக்கறாங்க. இந்த குச்சியை வைத்து அந்த சிங்கத்தை நாங்கள் எப்படி எதிர்கொள்வதுன்னு சோம்கரன் கேட்கிறாரு. அதுக்கு லவா, தாய் சீதை கூட ஒரு சிறிய புல்ல வச்சுதான் அந்த ராவணனையே எதிர்த்தாங்க. அது போலத்தான் நீங்களும் இந்த குச்சியை பயன்படுத்தணும். மனிதர்களின் உண்மையான பலமே அவர்களுடைய தன்னம்பிக்கையில தான் இருக்குன்னு அம்மா எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. எந்த பிரச்சனையையும் பயம் இல்லாமல் நாம் எதிர்கொள்ள வேண்டும். உங்களுடைய பயத்தை நீங்கள் உங்கள் முகத்தில் காட்டவே கூடாது. உங்களுடைய பயத்தை வெல்வதற்கான நேரம் இதுன்னு குஷா சொல்றாரு. உடனே குரு லவாகுசா கிட்ட தீர்த்தத்தை கொடுக்கிறாரு. தீய சக்திகளை எதிர்கொள்ள உங்களுக்கு இது உதவும்னு சொல்றாரு.
குஷாவும் அதை பணிவோடு வாங்கி வச்சுக்கின்றாரு. இப்ப லவாவும் குஷாவும் அந்த ரத்தினத்தை தேடி காட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. குரு நம்ம துருவ நட்சத்திரத்தை தொடர்ந்து தான் போக சொல்லியிருக்கிறாரு. நீண்ட தூரம் சென்ற பிறகு ஒரு பெரிய ஆலமரத்தை நம்ம கண்டுபிடிப்போம். அதன் கீழ் மணி தொங்கிக் கொண்டிருக்கும்னு சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்களை மூடி அந்த மணியின் ஒளி எங்கிருந்து வருகிறதுன்னு லவா கண்டுபிடிக்கிறாரு. அந்த ஒளி எங்கிருந்து வருதோ அந்த திசையை நோக்கி இருவரும் செல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த பக்கம் ஆசிரமத்தில் இருள் சூழ்ந்துள்ளது. சீதை ஆசிரம பெண்ணிடம், ஆசிரமத்தை விட்டு வெளியே சென்ற யாரும் இன்னும் திரும்ப வரவில்லை. இயற்கையில் வேறு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எனக்கு இதெல்லாம் பார்த்து பதட்டமாக உள்ளதுன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. உடனே அந்த பெண், தாய்மார்கள் அனைவரும் தனது குழந்தைகளை நினைத்துதான் கவலை கொள்வார்கள். ஆனால் நீங்கள் ஏன் அனைவரையும் நினைத்து கவலைப்படுறீங்கன்னு கேட்கிறாங்க. அதற்கு சீசை, அன்புக்குரியவர்கள் நம்மளுடன் உதரத்தால பிணைக்கப்பட்டவர்கள் கிடையாது. நம்மளுடைய நினைவுகள் தான் நமக்கு நெருங்கிய உறவுகளை ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க. அதற்கு அந்த பெண்மணி, அவர்கள் அனைவரும் விரைவில் வந்துவிடுவார்கள், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. ஆசிரமத்தில் இருக்கிற நிறைய பசங்கள் ராமாயண பாடலை பாடிட்டு இருக்கிறாங்க. அதனுடன் ராமாயண கதையை அவர்கள் நடிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. சீதையும் இவர்கள் செய்வதை பார்த்துவிட்டு, ராமாயண கதையை நீங்கள் அனைவரும் ஏன் ஒத்திகை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறாங்க. அதற்கு அங்குள்ள சிறுவன் ஒருவன், லவாவும் குஷாவும் இங்கே இல்ல, அவங்க இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வனதேவியிடம் நாம் என்ன சொல்லி சமாளிப்பதுன்னு யோசிச்சுட்டு, வனதேவி, லவாவும் குஷாவும் இங்கே இல்லை, அவர்களின் நினைவால் தான் நாங்க ராமாயண கதையை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்றாங்க. அதற்கு சீதை, பொய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தண்டனை தான் கிடைக்கும்னு செல்லமா அந்த சிறுவனுடைய காதை பிடிக்கிறாங்க. உடனே அந்த சிறுவன், இல்ல தாயே, லவாவும் குஷாவும் உங்கள் கதைய ஒரு நாடகமா நடிச்சு காட்டணும்னு ஆசைப்பட்டார்கள். அதற்காக தான் நாங்களும் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்றான். உடனே சீதை, என்னுடைய கதையை அயோத்தியில சொல்ல போறீங்களா, அதுக்கு என்ன காரணம்னு சீதை கேக்குறாங்க. அதுக்கு அச்சிறுவன், வனதேவி, நான் ஒன்னு சொல்லுவேன், நீங்க கோவப்பட மாட்டீங்களான்னு கேக்குறான். அதுக்கு சீதை, சொல்லு, நீ என்னகிட்ட என்ன சொல்லணும்னு கேக்குறாங்க. அதுக்கு அவன், லவா குஷா உங்களுக்கு மகன்களாக கிடைத்தது நீங்கள் செய்த பெரும் புண்ணியம், உங்களின் அதிர்ஷ்டம். அவர்கள் அவர்கள் இருவரும் எப்போதுமே உங்களை பற்றி தான் கவலை கொள்கிறார்கள். அவர்கள் இருவரும் அயோத்தியில் ராமாயண கதையை அரங்கேற்றும் போது கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். ராமாயணமும் அவர்கள் ஆசியின்படி முழுமையடையும். தயவு செய்து நீங்கள் காத்திருங்கள், எந்த கேள்வியும் எங்களிடம் கேட்காதீர்கள்னு சொல்றான். அதற்கு சீதை, அவர்களுடைய இந்த முயற்சியை நினைத்துதான் எனக்கு கவலையாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அந்த பக்கம் லவாவும் குஷாவும் அந்த மணி இருக்கும் இடத்துக்கு வந்துடுறாங்க. லவா அந்த மணியை அடிக்கிறாரு. அந்த பக்கம், தாயே நீங்கள் ஏன் கவலையாக இருக்கீங்கன்னு கேட்க, அதற்கு சீதை, அவர்கள் இருவரும் எடுக்கும் முயற்சிகளின் விளைவுகள் பற்றி அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள், அதை நினைத்துதான் கவலை கொள்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் லவாவும் குஷாவும் எரிந்து கொண்டிருக்கும் எரிமலை இருக்கும் இடத்துக்கு வராங்க. அண்ணா, இந்த இடத்துல நாம் ஒரு பாலத்தை கண்டுபிடிப்போம், அதன் வழியாகத்தான் நாம் அந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும்னு குரு சொன்னார்னு குஷா சொல்றாரு. இருவரும் சென்று பார்த்தா அந்த பாலம் உடைஞ்சு கிடக்கு.
உடனே குஷா அந்த இடத்துல இருக்கும் ஒரு மரத்தை பாக்குறாரு. அண்ணா, அந்த மரத்தை பாலமாக பயன்படுத்தி நாம் இந்த இடத்தை கடந்து விடலாம்னு சொல்றாரு. அந்த பக்கம் சீதை கிட்ட ஆசிரம சிறுவர்கள், நாம் நல்ல விஷயத்தை செய்தால் அதன் விளைவுகளை பற்றி நாம் கவலை கொள்ள தேவையில்லைன்னு சொல்றாங்க. அதற்கு சீதை, உண்மைதான். ஆனால் நாம் ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்குள் சாதுரியமாக நாம் செயல்பட வேண்டும். லவாவும் குஷாவும் தங்களுடைய சக்திகளை பயன்படுத்தாமல் தங்களுடைய இலக்கினை அடைவதற்கு அவர்களுடைய அறிவை பயன்படுத்துவார்கள் என்று நான் நம்புகிறேன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் லவா, நம்முடைய வழியில் தீய சக்திகள் நமக்கு எந்த பாதிப்பை வேண்டுமானாலும் ஏற்படுத்தலாம். நீ இங்கே இரு, நான் முதல்ல செல்கிறேன்னு லவா சொல்ல, இல்லை அண்ணா, நான் தான் முதலில் செல்வேன். நாம் இருவரும் என்றுமே ஒன்றாகத்தான் செல்ல வேண்டும். இவ்வளவு தூரம் வந்த பிறகு நான் எப்படி பின்வாங்குவேன்? நீங்கள் முதலில் சென்று பாராட்டுகள் எல்லாத்தையும் வாங்கலாம்னு பாக்குறீங்களா? நான் அதை நடக்க விட மாட்டேன்னு சொல்றாரு. லவாக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாதுன்னு குஷா நினைக்கிறாரு. எப்படி லட்சுமணன் ஸ்ரீராமரை பாதுகாத்தாரோ அதே போல் குஷா லாவாவை காக்கிறார். உடனே லவா, இந்த மரம் நம்முடைய எடையை தாங்குமா என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும்னு சொல்லிட்டு லவா அந்த மரத்தின் மேல் ஒரு பெரிய கல்லை தூக்கி போடுறாரு. குஷாவும் அந்த மரணத்தின் மீது தன்னிடம் இருக்கும் அந்த தீர்த்தத்தை தெளிக்கிறாரு. அந்த மரத்திற்கு எதுவும் ஆகவில்லை. அண்ணா, இப்ப இந்த மரத்தின் மீது நாம் நடந்து செல்லலாம்னு குஷா சொல்றாரு. இப்ப இருவரும் சேர்ந்து அந்த மரத்தின் மீது நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்கள் நடக்க ஆரம்பித்ததும் அந்த இடத்துல நிறைய வௌவால்கள் வந்துடுது. இவங்களை சுத்தி பறக்க ஆரம்பிக்குது. இப்ப குஷாவால் காயத்தின் வலி தாங்க முடியாமல் கீழே விழ போறாரு. உடனே லவா அவரை பிடிச்சிடுறாரு. இப்ப லவா தொடர்ந்து பிடிக்க முடியாம கையை விட்டுடுறாரு. குஷாவும் கீழே விழுறதை காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு நாளை பார்க்கலாம். ராமா பக்தர்கள் அனைவரும் ஜெய் சீதாராம் என்று கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.